அவ்விருவரும் என்னிடம், இது இந்த நகரம் இந்த நகரம்தான் அதன் எனும் நிலையான சொர்க்கமாகும், ஜன்னத்துல் அதன் எனும் நிலையான சொர்க்கமாகும், இதுவே உங்கள் ஓய்விடமாகும் என்றார். நான் பார்வையை உயர்த்தி மேலே பார்த்தபோது அங்கு வெண்மேகத்தை போன்ற மாளிகை ஒன்றை கண்டேன். அவ்விருவரும் என்னிடம், இது உங்கள் இருப்பிடம் என்றனர். நான் அவர்களிடம், உங்கள் இருவருக்கும் அல்லாஹ் சுபிட்சம் வழங்கட்டும், என்னை விடுங்கள், நான் இதில் நுழைந்து கொள்கிறேன் என்றேன். அவ்விருவரும், இப்போது முடியாது, நீங்கள் மறுமையில் அதில் நுழையத்தான் போகிறீர்கள் என்றனர். நான் அவ்விரு வானவரிடமும், நேற்றிரவு முதல் நான் பல விந்தைகளை கண்டுள்ளேன், நான் கண்ட இவைதாம் என்ன, இதை பற்றி கூறுங்கள் என்றேன். அதற்கு அந்த வானவர்கள் என்னிடம், நீங்கள் கண்ட காட்சிகளின் விவரங்களை உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். முதலில் கல்லால் தலை நசுக்கப்பட்டு கொண்டிருந்த மனிதருக்கு அருகில் முதலில் நீங்கள் சென்றீர்களே, அந்த மனிதன்தான் குரானை மனனம் செய்து எடுத்துக்கொண்டு விட்டு பிறகு அதை மறந்துவிட்டவன் ஆவான். மேலும் அவன் கடமையாக்கப்பட்ட தொழுகைகளை நிறைவேற்றாமல் தூங்கிவிட்டவனும் ஆவான். அடுத்து தன்னுடைய முகவாய், மூக்கு துவாரம், கண் ஆகியவற்றை பிடரி வரை கிழிக்கப்பட்டு கொண்டிருந்த மனிதனுக்கு அருகில் நீங்கள் சென்றீர்களே, அந்த மனிதன் அதிகாலையில் தம் வீட்டில் இருந்து புறப்பட்டு ஒரு பொய்யை சொல்ல அது பல்வேறு வழிகளில் உலகம் முழுவதும் போய் சேரும். பிறகு அடுப்பு போன்ற கட்டடம் ஒன்றில் நிர்வாணமாக கிடந்த ஆண்களும் பெண்களும் விபச்சாரம் புரிந்த ஆண்களும் விபச்சாரம் புரிந்த பெண்களும் ஆவார். பிறகு ஆற்றில் நீந்தி கொண்டும் கரையை நெருங்கும் போது வாயில் கல்லை போடப்பட்டு கொண்டும் இருந்த ஒரு மனிதனுக்கு அருகே நீங்கள் சென்றீர்களே, அவன் வட்டி வாங்கி தின்றவன் ஆவான். பிறகு நெருப்பை மூட்டி அதை சுற்றி வந்து கொண்டிருந்த அருவருப்பான தோற்றத்தில் இருந்த அந்த மனிதர் நரகத்தின் காவலரான மாலிக் ஆவார். மேலும் அந்த பூங்காவில் இருந்த உயரமான மனிதர் இறை தூதர் இப்ராஹிம் அலைஹி வஸலாம் அவர்கள் ஆவார். அவர்களை சுற்றி இருந்த சிறுவர்கள் இயற்கை மரபில் இஸ்லாத்தில் இறந்துவிட்ட சிறுவர்கள் ஆவார்கள். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபோது முஸ்லிம்களில் சிலர், இறை தூதர் அவர்களே, இணை வைப்பாளர்களின் குழந்தைகளும் அந்த பூங்காவில் இருந்த குழந்தைகளில் அடங்குவார்களா என்று கேட்டனர். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், இணை வைப்பாளர்களுடைய குழந்தைகளும் தாம் அதில் என்று பதிலளித்தார்கள். தொடர்ந்து என்னுடன் வந்த அவ்விரு வானவர்களும் கூறுகையில், ஒரு பாதி அழகாகவும் மறுபாதி அசிங்கமாகவும் காட்சியளித்த மக்கள் நல்லறங்களுடன் தீமைகளையும் கலந்து விட்டவர்களாவர். பின்னர் அவர்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று வானவர்கள் கூறினர் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.